எடுத்து வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
அவர் உமது மனவிருப்பத்தின்படி
அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நிறைவேற்றுவாராக.
கரங்களை தட்டுவார் சொல்லுங்க. கரங்களை அசைத்து சொல்லுங்க. பரிசுத்த ஆவியானவர் இறங்கிக் கொண்டே இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை வாக்குத்தத்த செய்தியை கேட்கிறீர்கள். வாக்குத்தத்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் இருபதாம் சங்கீதம் நான்காம் வசனத்தின் முதல் பகுதி சொல்லுகிறது, அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவர் உமது மனவிருப்பத்தின்படி தந்தருவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எல்லாரும் தேவனை சேவிக்கிற தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். உங்களுடைய மனதில் அநேக விருப்பங்கள் இருக்கிறது. ஆண்டவரே, நான் எப்படி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், தேவன் எனக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் இப்படி என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், எனக்கு நன்மை செய்ய வேண்டும், நல்ல வேலை காரியங்களை கைகொண்டு வர பண்ண வேண்டும், நல்ல வீட்டை கட்ட வேண்டும், நல்ல குழந்தை பாக்கியத்தை தர வேண்டும், என் பிள்ளைகள் நல்லா படித்து வெற்றி பெற வேண்டும், தேசத்திலே நான் பெரியவனாக மாற வேண்டும், என்னுடைய கடன் பிரச்சனை மாற வேண்டும், நான் சமுதாயத்திலே பேர் புகழ் உள்ள மனிதனாக மனுஷியாக வாழ வேண்டும், கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும், அதற்கு எனக்கு கிருபை வரங்கள் வேண்டும், எனக்கு வல்லமை வேண்டும், ஆண்டவர் எனக்கு தரிசனம் தர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஏராளமான ஆசை உள்ளவர்களாக, விருப்பம் உள்ளவர்களாக நீங்கள் காணப்பட்டது உண்மை. ஆண்டவர் உங்களை பார்த்துதான் இந்த பகற்கால வேளையிலே பேசுகிறார். அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளுவார். நீங்க என்னெல்லாம் மனதில் விருப்பமா எண்ணிக் கொண்டிருக்கிறீர்களோ அதை எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல ஆண்டவர் உங்களுக்கு தருவார். பாக்கியத்தை தருவார். உங்கள் மன விருப்பத்தின்படி ஆண்டவர் தந்தருவார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன ஆசீர்வாதம் வேண்டுமோ அது ஆண்டவரிடத்தில் கேளுங்க. என்ன நன்மைகள் வேண்டுமோ அது ஆண்டவரிடத்தில் கேளுங்க. பிள்ளைகளுக்கு என்ன எதிர்கால வாழ்க்கை வேண்டுமோ அதை கேளுங்க. என்ன படிப்பு வேண்டுமோ கேளுங்க. என்ன வேலை காரியம் வேண்டுமோ அதை கேளுங்க. எப்படிப்பட்ட வீட்டை கட்ட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அது ஆண்டவரிடத்தில் கேளுங்க. வெளி தேசத்திலே கடந்து சென்று வேலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ ஆண்டவரிடத்தில் கேளுங்க. ஆண்டவர் எல்லா காரியத்திலும் அற்புதம் செய்து ஆண்டவர்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருவார். கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நீங்கள் இந்த ஆண்டிலே இப்படி இப்படி இந்த காரியங்களை நான் செய்ய வேண்டும், இந்த விதத்தில் நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இந்த விதத்தில் ஊழியம் செய்ய வேண்டும், இந்த இந்த விதத்தில் என்னுடைய குடும்ப வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆலோசனை உள்ளவர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் அந்த ஆலோசனையை நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லுகிறார்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் உங்களுடைய மன விருப்பத்தின்படி இந்த ஆண்டிலே தருவார். உங்களுடைய ஆலோசனைகளை நிறைவேற்றுவார். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஸ்தானத்தில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றை குறித்து கலங்காதீங்க. கர்த்தர் தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்ததை உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று. அல்லேலூயா. உங்களுடைய ஆலோசனைகள் என்ன? நீங்கள் எதை குறித்து ஆலோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? என்ன நன்மையை பெற வேண்டும் என்று ஆலோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவர் ஆலோசனையை நிறைவேற்ற வந்திருக்கிறார். பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிலே உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை உங்களுடைய ஆலோசனையின்படி ஆசீர்வதித்து தருவேன். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்களுடைய மன விருப்பத்தை அவர் தந்தருளுவார். மன விருப்பத்தை நிறைவேற்றி தர ஆண்டவர் இந்த இடத்துல வந்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. என்ன காரியத்துல உங்களுடைய மனதுல நீங்க ஆசைய விருப்பத்தை வைத்திருக்கிறீர்களோ அதெல்லாம் ஒருவேளை மனிதர்கள் மூலம் தடைபட்டிருக்கலாம், பிசாசினால தடைபட்டிருக்கலாம். நீங்க அதை சுதந்திரிக்கிறதற்கு உற்சாகம் இல்லாததுனால ஒருவேளையில தடைபட்டிருக்கலாம். அதையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல ஆண்டவர் உங்களை சுதந்திரிக்க பண்ணுவார். உங்களுடைய மன விருப்பத்தின்படி நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்டு அனுபவிக்கிற ஆண்டு இது, நீங்க சுதந்திரிக்கிற ஆண்டு, உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றி தருகிற ஆண்டு. இன்னும் ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவன் பலன் கொடுத்து
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து
சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய சமூகத்தில நன்மையை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி ஜெபித்து ஜெபித்து அது கைகூடி வராததுனால சோர்ந்து போனீர்களா? ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புறீங்க, ஆனா பெற முடியல, அதனால ஒரு சோர்வு. ஏதோ ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்த்தீங்க, எதிர்பார்த்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியல, அதனால ஒரு சோர்வு. ஏதோ ஒரு காரியத்தினால நீங்க உங்க வாழ்க்கையில சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? சோர்வை மாற்ற ஆண்டவர் பலன் தருகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த ஆண்டுல நீங்க எந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போனாலும் அந்த காரியத்துல பலன் தருவார். அல்லேலூயா. பலன் தருகிறார் என்றால் அந்த காரியத்தை கைகூடி வருவேன் என்று, கைகூடி வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அதை தான் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்க சோர்வு மாறும். தேவனுடைய பிள்ளைகளை இதுவரையிலும் உங்க வாழ்க்கையில் இருந்த எல்லா சோர்வுகளை ஆண்டவர் மாற்றி போடுகிறார். அல்லேலூயா. பலனை தருகிறார். சோர்வை மாற்றி பலனை தந்து நீங்க பலன் கொண்டு கர்த்தருக்காக செயல்பட, நீங்கள் கர்த்தருக்காக சாதிக்க, நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத ஆசீர்வாதங்களை பெற்று சுதந்திரிக்கிறதற்கு பலன் தருகிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அடுத்தது ஆண்டவர் சொல்கிறார், அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தருகிறார். இந்த ஆண்டுல நீங்க யாரும் சோர்ந்து போக மாட்டீங்க. ஒரு வேளையில ஏதாவது காரியத்துல சோர்ந்து போனா அந்த சோர்வை இல்லாமல் போக பண்ண கர்த்தர் பலன் தருவார். அல்லேலூயா. பலத்தோடு கூட ஒரு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அல்லேலூயா. சத்துவம் நம்முடைய வாழ்க்கையில சத்துவம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. நமக்கு சத்துவம் வேணும். சத்துவம் இல்லாத இருக்கிறவர்களுக்கு தேவன் சத்துவத்தை பெருக பண்ணுவார். அல்லேலூயா. அந்த சத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையில பெருக பண்ணும் பொழுது நாம் நல்ல சத்துவம் உள்ளவர்களாக, நம்ம பலசாலிகளாக மாறி நாம் எதையும் செய்கிறதற்கு திராணி உள்ளவர்களாக மாறி விடுவோம். அல்லேலூயா. இதுவரையில நம்மை கொண்டு செய்ய முடியாது என்று சொன்ன காரியங்களை எல்லாம் நம்ம லகுவா கர்த்தருடைய சத்துவத்தினால செய்து முடிப்போம். அல்லேலூயா. செய்து நிறைவேற்றுவோம். அல்லேலூயா. சிலர் சொல்வார்கள், உன்னால இனி சபையை கட்ட முடியாது, ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்லி நகைப்பார்கள். நம்ம சபையை கட்டி ஊழியம் செய்து பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஆத்துமாதாயம் செய்வோம். அல்லேலூயா. உனக்கு இனி குடும்ப வாழ்க்கையே நடைபெறாது, திருமணமே நடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் சொல்லுவார், என் சத்துவத்தின் வல்லமை நான் நிரப்ப உனக்கு திருமண வாழ்க்கையை கைகூடி வர பண்ணுகிறேன். சிலர் சொல்லுவாங்க, உனக்கு குழந்தை பாக்கியமே இருக்காது. ஆண்டவர் சொல்லுறார், உன் கர்ப்பத்தில சத்துவத்தை பெருக பண்ணி குழந்தை பாக்கியத்தை வைக்கிறேன்னு சொல்றார். அல்லேலூயா. இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அல்லேலூயா. சத்துவத்தை பெருக பண்ண போகிறார். அல்லேலூயா. பலர் உங்களை அற்பமா எண்ணி இருக்கலாம். இவனுக்கு இந்த வேலையை கொடுக்கணுமா, இவனுக்கு இந்த வேலையை கொடுக்கணுமா, இவனுக்கு இந்த நிலத்தை கொடுக்கணுமா, இவன் இந்த இடத்துல வாழ வைக்கணுமா, இவன் இந்த பதவியில கொண்டு வரணுமா, இவனுக்கு இந்த ஊழியத்தை கொடுக்கணுமா, இவன் எல்லாம் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் உங்களை குறித்து அற்பமா ஜனங்கள் எண்ணி இருக்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, என் மகனே சத்துவத்தை பெருக பண்ண போகிறேன், என் மகளே உன் மேலே என் சத்துவத்தை பெருக பண்ண போகிறேன், எல்லா ஆசீர்வாதத்தையும் நீ சுதந்திரித்துக் கொள்ள போகிறாய். என்னுடைய சத்துவத்தின் வல்லமையினாலே நீ சுதந்திரிக்க முடியாத எல்லாவற்றையும் சுதந்திரித்து நீ உட்கார கூடாத இடத்துல உன்னை உட்கார பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பல பரிசுத்தவான்கள் நடுவுல நீங்க உட்காருவீங்க, பல மேதைகள் நடுவுல நீங்க உட்காருவீங்க. அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க.
இன்னும் ஒரு வசனத்தை நீங்க எடுத்து வாசிக்கலாம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
நான் விடாய்த்த ஆத்துமாவை
நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன்.
சம்பூர்ணம் அடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன்.
நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடை. விடாய்த்தது என்றால் நம்முடைய பாசையில சொன்னா வறண்டு போனது. அல்லேலூயா, அல்லேலூயா. வறண்டு போச்சு. நம்முடைய நாக்கு வறண்டு போச்சு, நம்முடைய இருதயம் வறண்டு போச்சு, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் வறண்டு போச்சு. வறண்ட நிலத்தை போல, தண்ணீரற்ற நிலத்தை போல, பாழ் நிலத்தை போல வறண்டு போச்சு, விடாய்த்து போச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீது ஒரு இடத்துல சொல்லும் பொழுது நான் விடாய்த்த மனிதனை போல மாறிவிட்டேன் என்று சொல்லுவான். அல்லேலூயா. அப்படின்னா ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனை போல நான் மாறிவிட்டேன் அப்படின்னு வனாந்தரத்தில் அலைந்து கொண்டிருக்கும் சொல்லுவான். அது போலதான் நீங்க விடாய்த்தவர்களாக ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள் போல மாறி இருப்பீங்க உங்க வாழ்க்கை. அல்லேலூயா. ஆண்டவர் அதை சொல்லுகிறார், விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய செய்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா. விடாய்த்து போன ஆத்துமாவை, விடாய்த்து போன ஆத்துமாவுடைய அனுபவம் என்னவென்றால், ஆகார் தன் பிள்ளை அழுகிறதை நான் பார்க்க மாட்டேன், பிள்ளை செத்து போகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி பிள்ளையை விட்டு அம்பு பாய்ந்து போகிற தூரத்துக்கு அப்புறத்துல போய் என் பிள்ளை சாகிறதை நான் எப்படி பார்ப்பேன், பிள்ளைக்கு தண்ணீர் இல்ல, நாவு வறண்டு போச்சு, பிள்ளையுடைய மேல்வாயும் கீழ்வாயும் ஒன்றாக ஒட்டிவிட்டது, பிள்ளை சாக போகிறது, இந்த பிள்ளை சாகிறதை நான் எப்படி பார்ப்பேன் என்று சொல்லி அம்பறிகிற தூரத்துல போய் விழுந்து கிடந்த அழுகிறார். அதுதான் ஆகாருடைய விடாய்த்து போன அனுபவம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் ஆகாருக்கு ஒரு துறவை காண்பித்து கொடுத்து இந்த துறவிலிருந்து தண்ணீரை மோண்டு ஒரு பிள்ளைக்கு குடிக்கப்படு, உன் பிள்ளை உயிர் பிழைப்பான், உன் பிள்ளையை நான் ஒரு பெரிய ஜாதியாக மாற்றுவேன், அவனை சம்பூர்ணமடைய செய்வேன். விடாய்த்து போன ஆத்துமா ஆகாருடைய பிள்ளை இஸ்மவேல், அதை சம்பூர்ணமடைய செய்தார் ஆண்டவர். தண்ணீர் துறவு கொடுத்து அவனை ஒரு பெரிய ஜாதியாக மாற்றினார். அவனுடைய சந்ததி தான் முஸ்லிம் ஜனமாக உலகம் முழுவதை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. செத்து போன குழந்தை செத்து போகிறத பார்க்க மாட்டேன் என்று சொல்லி தாய் ஆகார் அம்பு பாய்கிற தூரத்துல போய் அழுதாள். அல்லேலூயா. அந்த விடாய்த்து போன பிள்ளைய ஆண்டவர் உலகம் முழுவதிலும் நிரம்பின பிள்ளையாக சம்பூர்ணமடைய செய்த தேவன் தான் நீங்கள் நாம் ஆராதிக்கிற தேவன். ஆண்டவர் சொல்கிறார், உங்களை நான் பெரிய ஜாதியாக மாற்றுவேன், விடாய்த்து போய் இருக்கிறீர்களா, சம்பூர்ணமடைய செய்வேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தோய்ந்து போன ஆத்துமாவா இருக்கிறீர்களா? தோய்ந்து போய் இருக்கிறீர்களா? உங்க வாழ்க்கையில தோய்ந்து போன நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை நிரப்புவேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். நிரப்புவார். வர குடமா இருக்கிறீர்களா? தண்ணீர் குடமாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த ஆண்டில் அது நடக்கும். நிரம்பி வழியத்தக்க தண்ணீரை பரிசுத்த ஜீவ நதி உங்களுக்குள் ஆண்டவர் வைத்து உங்களை ஜீவ நதி புறப்படுகிற ஒரு பாத்திரமாக ஆண்டவர் பயன்படுத்துவார். அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களை நிரம்பி வழிகிற பாத்திரமாக நிரப்புவேன். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுகிறார். அவர் உண்டாகிற ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய செய்து தோய்ந்து போன எல்லா ஆத்துமாக்களையும் நிரப்புவார். அல்லேலூயா. தோய்ந்து போயிருக்கிறீர்களா? நன்மைகள் இழந்து இழந்து தோய்ந்து போயிருக்கிறீர்களா? வருமானத்தை இழந்து இழந்து தோய்ந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவர் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய பணப்பை நிரம்பும், உங்களுடைய கஞ்சி பானை நிரம்பும், உங்களுடைய தண்ணீர் குடம் நிரம்பும், உங்களுடைய பானையை நிரம்பும். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுகிறார். உங்களுடைய பானை என்று சொன்னது உங்களை தான் சொன்னேன். நீங்க தான் கர்த்தருடைய பானை, நீங்க தான் கர்த்தர் பாய்கிற ஜீவ எண்ணெய் பாய்ந்து வருகிற அவருடைய ஆலயமாகிய அவருடைய பானை. அல்லேலூயா. எலிசா தீர்க்கதரிசியிடத்துல வந்து ஒரு விதவை, என் புருஷன் தீர்க்கதரிசி, அவன் கடன் பட்டிருந்தான், அவன் இறந்து போய்விட்டான், உங்களுடைய அடியானாகிய தீர்க்கதரிசி, இப்ப நானும் என் பிள்ளைகள் இருக்கிறோம், கடன் கொடுத்தவன் என் பிள்ளைகளை பிடித்துக் கொண்டு போக நிற்கிறான். எலிசா தீர்க்கதரிசியை என்று ஒப்பாரி வைக்கிறாள். எலிசா தீர்க்கதரிசி சொன்னது, உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? ஒரு பானையில் கொஞ்சம் எண்ணெய் மட்டும்தான் இருக்கிறது, அந்த எண்ணெய் என்னிடத்தில் கொண்டு வா, பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லா பானைகளையும் நீ வாங்கி கொண்டு வா. அல்லேலூயா. எல்லா பாத்திரங்களையும் வாங்கி கொண்டு வா. கொண்டு வர வச்சுக்கிட்டு பாருங்க, எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், உன்னிடத்தில் இருக்கிற கொஞ்சம் எண்ணெய், அந்த எண்ணெய் இந்த பானைகளில பாத்திரங்களில ஊத்தணும். அவ ஊத்தி ஊத்தி பார்க்கிறான், பார்த்தா ஒருபோதும் பானையிலிருந்து எண்ணெய் குறையவே இல்லை. அல்லேலூயா. எல்லா பானைகளையும் ஊத்தி விட்டான். இது பக்கத்துல வீடுகள்ல போய் பானை வாங்குறதுக்கு, பாத்திரம் வாங்குறதுக்கு பக்கத்து வீடுகளில பாத்திரமும் தீர்ந்து போய்விட்டது. அல்லேலூயா. நீங்க எல்லாம் தான் பக்கத்து வீட்டு பாத்திரங்கள். கரங்களை தட்டுவாங்க சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப அந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துனா ஊத்துன எண்ணெய் நிறைஞ்சு போச்சு. இப்ப கையில இருக்கிற எண்ணெயை முறையாக ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்ப எலிசா தீர்க்கதரிசி கேட்கிறார், எல்லா பாத்திரமும் நிரம்பி விட்டதா? எல்லாம் நிரம்பி விட்டது. இனி உன்னிடத்துல பாத்திரம் இருக்கிறதா? ஆண்டவரே, பாத்திரம் தீர்ந்து போய்விட்டது. அப்ப ஜோலியை முடிஞ்சு, எண்ணெயை முடிஞ்சு. அல்லேலூயா. அல்லேலூயா. பாத்திரம் தீர்ந்தா அப்ப எண்ணெய் தீர்ந்து போச்சு. பாத்திரம் தீருகிறது வரையில் எல்லா பாத்திரத்திலும் பிடிச்சு வச்சுட்டான். வீடு முழுவதிலும் பாத்திரம், பாத்திரத்தில் இருந்த எல்லா பாத்திரத்திலும் எண்ணெய் நிரம்பியாச்சு. இப்ப எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், எல்லா பாத்திரத்திலும் என்ன இருக்குது பாத்தீங்கன்னா நிரம்பிட்டேன், இனி பாத்திரம் இல்லை நிரம்புகிறது. ஆகையால் நீ செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, இனி என்ன உனக்கு அவசியம் இல்லை. இப்ப இருக்கிற இந்த பாத்திரத்தில் இருக்கிற எண்ணெய்களை கொண்டு போய் வித்து கடனை அடைச்சு மீதம் இருக்கிறது நீ என் பிள்ளைகளும் பிழைப்பு நடத்துங்க. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்புனா ஒரு கடன் பிரச்சனை மாறும். நீ இருக்கிற பரிசுத்த ஆவியை கொண்டு பரிசுத்த எண்ணெயை கொண்டு பிழைப்பு நடத்துவாய். கரங்களை தட்டி.
கரங்களை அசைத்து சொல்லுங்க. உங்களுக்கு எனக்கு அந்த பரிசுத்த ஆவியினால தான் பிழைப்பு நடக்குது. அல்லேலூயா. வேற பிழைப்பே கிடையாது எங்களுக்கு. அல்லேலூயா. அரசாங்கம் சம்பளம் தரல. அரசாங்கம் பாருங்க, எல்லாருக்கும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுக்குது. மாசம் மாசம் கையெழுத்து போட்டு வாங்குறாங்க. உங்களுக்கு எனக்கு யாரும் தரல, உங்களுக்கு எனக்கு தருகிறது உள்ள இருக்கிற என்ன புரிந்தா கரங்களை தட்டுங்க சொல்லுங்க. எண்ணெயை பெருக்குங்க, எண்ணெயை பெருக்குங்க. பாத்திரத்தில் இருக்கிற பானையில் இருக்கிற எண்ணெயை பெருக்குங்க. பிழைப்பு உண்டாகும். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பென்ஷன் வாங்குறவனை பார்க்கிறோம், நீங்க செழித்திருப்பீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், விடாய்த்த ஆத்துமாவை நான் சம்பூர்ணமடைய செய்து தோய்ந்து போன எல்லா ஆத்துமாக்களையும் நிரப்புவேன். எல்லா ஆத்துமாக்களையும் நிரப்புவார். இந்த ஆண்டுல எல்லா ஆத்துமாக்களும் பரிசுத்த ஆவியில நிரம்பி நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தீர்க்க தரிசனமாக எடுத்துக் கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை நிரப்புவார், நிரப்புவார், நிரப்புவார்.